தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இளைஞரணி செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகினார். இளைஞரணி செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுக இளைஞரணி செயலாளர் சந்திரசேகர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அதிமுக மாநில இளைஞரணி செயலாளராக இருப்பவர் சந்திரசேகர். நமது அம்மா மாத இதழின் வெளியீட்டாளராக உள்ளார். கோவை மாவட்டத்தில் அதிமுக முக்கிய புள்ளிகளில் ஒருவராக விளங்கினார். இவர் திடீரென மாநில இளைஞரணி செயலாளர் பொறுப்பிலிருந்தும் கட்சியிலிருந்தும் விலகியுள்ளார். 20 ஆண்டுகளாக கட்சியில் பயணத்தை தொடர்ந்ததாகவும் தனக்கு மிகப்பெரிய பொறுப்பு வழங்கியதாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஆனால் அதிமுகவில் இருந்து பணியாற்றக்கூடிய சூழல் தனக்கு இல்லை என்றும், ஆகையால் தான் அதிமுகவிலிருந்து விலகுவதாகவும் அறிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அதிமுகவின் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்த சந்திரசேகர் அதிமுகவிலிருந்து விலகியது அனைவருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது.